பாரு கமருதினை பிளான் பண்ணி ரெட் கார்டு கொடுக்க வச்சு வெளியே துரத்திட்டு உள்ள வெறும் மிக்சர் கண்டஸ்டன்ஸ் 4 பேரை வச்சுக்கிட்டு எப்படா ஷோ நடத்த முடியும்? அதான் அப்போ ரீஎன்ட்ரி வந்தவங்கள்ட்ட தான் கண்டென்ட் உருவணும். இந்த கமருதீனை வச்சு இந்த பாருவை வச்சு எவ்வளோ உருவ முடியுமோ உருவிட்டு இப்போ கொண்டு வந்து வாட்டர் மெலனை வச்சு உருவுனாங்க. இப்போ வாட்டர் மெலனை வச்சு கண்டென்ட் பண்ணுறாங்க. ஃபைனலிஸ்ட் என்னடா பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாரா நீங்கள்? டே சாண்ட்ரா இருக்க பாருங்க, திரும்பி உள்ளே வந்து இன்னொரு நடிப்பை போடுது. அந்த நடிப்பு இருக்கு பாருங்க, நடிப்பு அரைக்கு 2.0, கிறிஸ்டபர் 2.0. அப்புறம் அதான் பார்த்தீங்கன்னா வினோத்து போன வாரம்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஏன்டா பொட்டி எடுத்த ஏன்டா பொட்டி எடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, ஐயோன்னு அழுதுகிட்டு இருந்தோமே. இப்போ வந்து அவனோட வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டான். வினோத் தன்னோட வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டான். வன்ம கக்கி வினோத் தான் மாறிட்டான். நல்ல வேலைங்க, அவனுக்கு டைட்டில் வின்னர்லாம் கிடைக்கல. கேவலம், டிசர்வ் கிடையாது வினோத். என்ன கேம் ஆடினான் அவன்? பாரு கமருதீன் அளவுக்கு கேம் ஆடினான் அவன். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் friends. Mixture boss Tamil season 9 day 102, 102வது நாள். இதில் 100வது நாள் வேறு, இதில் 102வது நாள் வேறு. பாரு கமருதீன் இல்லாமல் இது என்னங்க இது ஷோ? இது பாருங்கள், வீடியோலாம் வருது, எல்லாத்துலேயும் இவங்க தான் இருக்காங்க. பாரு, கமருதீன், வாட்டர்மெலன் இவங்க தான் இருக்காங்க. எங்கடா வந்து ஃபைனலிஸ்ட் காணும்னு பார்த்தா ஒருத்தனும் இல்லை, இடையில இடையில தான் வர்றாங்க. ஃபைனலிஸ்ட்டு தான் மெயினாக இருக்கணும். ஃபைனலிஸ்டோட டாமினேஷன் தாங்க இருக்கணும் அந்த வீடியோலலாம். யாரும் எதுலேயுமே அவங்க டாமினேஷனாக இல்லை, அவங்க எப்படியோ அட்மாஸ்பியரில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு ஒரு ஓர ஓரமாக வர்றாங்க. கேவலமாக இல்லை அதெல்லாம். ஆ இன்றைக்கி அதாவது எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே வேறு எதுவுமே போடுறதுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. வாட்டர்மெலன் திரும்பவும் திவார் தான் கண்டென்ட்டு. அந்த ஆள் 40 நாள் 50 நாள் கொடுத்தா பாருங்க கண்டென்ட்டு. இதே மாதிரி இப்போயும் இந்த வாரமும் அந்த ஆள் தான் கண்டென்ட் கொடுக்குறான். இந்த கண்டஸ்டன்ஸ் எவனும் கொடுக்கறது கிடையாது. அதுலேயும் இந்த பிரவீன்ராஜ் வன்மத்தை கக்குறான் பாருங்க வாட்டர்மெலன் மேலே. அந்த பக்கம் வினோத் ஒரு பக்கம் கக்குறான். கேவலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. வாட்டர்மெலனுக்கு சும்மா இருக்கணும். திவ்யா ஆல்ரெடி சொல்லிட்டா, கிட்ட பேசாத பண்ணாத. திரும்ப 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 போய் எதுக்கு பொண்ணுங்கள்ட்ட இப்போ பொம்பளைங்கிட்ட பேசணும்? இந்த ஆள்கிட்ட பிரச்சனை என்ன, ஒரு பொம்பளை பொம்பளை பொம்பளைன்னு அலையிறது. வினோத்தம் அலைவான், அந்த ஆளும் காட்சி தான், ரெண்டும் காட்சி தான். அதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா காமெடி பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த சாப்பாடு வந்து ரம்யா வந்து ஒளிச்சு வச்சு சாப்பிடுவாங்க தெரியுமா? முன்னாடி ஒரு 30 நாளில் பிரச்சனை பண்ணார் தெரியுமா வாட்டர்மெலன். அதே மாதிரி இப்போ ஏதோ பண்ணியிருப்பாங்க போல், ஒளிச்சு வச்சிருச்சு போல். எல்லார்ட்டையும் போய் பதிவு பண்ணிக்கிட்டு ப்ரெசென்ட்டை பதிவு பண்ணும்போது வந்து கடுப்பாயிட்டு, இந்த மாதிரி என்ன தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாத அப்படின்னு சும்மாவே ஒரு பஜாரி சும்மா இதில் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடும்போதே பஜாரித்தனமாக நடந்துக்கும் கீழே ஆடியன்ஸுக்கிட்ட. இப்போ இங்கே சொல்ல வேணும், போயிட்டு திரும்ப வேறு வந்திருக்கு. இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது, அதுக்கு பேமெண்ட்டு கரெக்டாக வந்துடும். அதனால் என்ன பண்ணுதுன்னா வம்புழுக்க ஆரம்பிக்குது. உடனே ஒரு கரெக்டாக, ஏ நீலாம் யாருமா, நீ போமா, ஆமாம் நீ எப்படி தான் பண்ண அப்படின்னு சண்டை வந்துட்டாங்க. உடனே வந்து இன்றைக்கி என்ன பொங்கலில், இன்றைக்கி பொங்கலில் வந்து கொண்டாடுறதுக்கு முன்னாடி எல்லாம் குளிக்கிறதுக்கு இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ அவன் ஒரு பைத்தியம், அவன் டைமாக போய் பேசுகிறேன்னு வினோத் பேசி விட்டார் போல். உடனே கடுப்பாய் சண்டை வந்து பெரிய அளவில் சண்டை வந்துருச்சு. அப்புறம் வினோத்தும் பிரவீனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவர் வந்து வினோத்தை வந்து கருங்குரங்கு காக்கான்னு ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே சண்டை பண்ணி நீ வந்து ஜண்டா மாதிரி இருக்க அப்படி இப்படின்னு வந்து பிரவீன்ராஜையும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா பிரவீன்ராஜ் டார்கெட் பண்ணிகிட்டே இருந்தான். இந்த ஆள் பொறுமையாக இருப்பாரா? மொதல் 3 வாரம் பிரவீன்ராஜ் என்னென்ன வச்சு வச்சு செஞ்சாப்புல. ஸோ திரும்ப அவன் ட்ரை பண்ணி வச்சு செஞ்சிடலாம்னு தான் பார்த்தான் பிரவீன்ராஜ். ஆனால் திவார் சும்மா இருப்பான மனுஷன், திரும்ப போட்டு திரும்ப ஆரம்பிச்சிட்டான். அதாவது என்னென்னா அவங்களாம் கலாய்க்கிறாங்க, வச்சு செய்கிறாங்க. இந்த ஆள் என்ன கண்ணாமுன்னு திட்டுறாரு யார் திவாகர். ஆனால் அவன் ரொம்ப ஓவராக போகிறாங்க. இவர் திட்டினதும் ஒன்றும் சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த குரங்கு பொம்மை என்ன வேணும் வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கலாய்ச்சோன்னா செம்ம கடுப்பாயிட்டாரு. கடுப்பாய் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீலாம் உன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி இப்போ சந்தேகப்பட்டவன் தானடா நீ, நீ எல்லாம் என்ன உன் பொண்டாட்டிலாம் எப்படி உன் கூட வாழ்றா அப்படிங்கிற மாதிரி வச்சு கிளி கிளி கிழிச்சு விட்டாரு. அதாவது என்னென்ன வாட்டர் மெலன் ட்ரிகர் பண்ணுற வரையும் தான் அமைதியாக இருப்பார். ட்ரிகர் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், வச்சு செதுக்கி விட்ருவாப்புல, செஞ்சு விட்ருவாப்புல. தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டான் பிரவீன்ராஜ். ஆனால் பிரவீன்ராஜ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவனுக்குலாம் வந்து தகுதி இல்லை, இவனெலாம் ஆர்டிஸ்டாக இருக்கு. ஏ ஆர்டிஸ்ட் மேட்ரு கிடையாதா, உன்னை என்னென்னா உன்னை தாழ்த்தப்பட்டவன் மாதிரி பார்த்துட்டான். அதாவது வினோத்தையும் பிரவீன்ராஜையும் எப்படின்னா ஒரு கீழ் ஜாதி மாதிரி பார்த்துட்டாராம். இவர் மேல் ஜாதியா அவர் திவாகர். அதெல்லாம் கிடையாதுடா. பிக் பாஸில் வந்து என்னென்னா இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதிலாம் கிடையாது. இவங்களே நினச்சிக்கிறாங்க வினோத்தும் பிரவீன் அவங்களே என்னென்னா நம்ம கீழ் ஜாதியோ நம்மளை வந்து இப்படி பார்க்குறான் அவன். ஒரு தடவை என்னென்னா ஒரு பாட்டு வந்து மேல் ஜாதி பாட்டு ஏதோ பாட வச்சுட்டாப்லையாம். யார்கிட்ட? வினோத்தை பாட சொல்லி வாட்டர்மெலன் கேட்கும்போது வினோத் பாடும்போது அதை திரும்ப பாடுன்னு சொல்லியிருப்பான் போல வினோத்துங்கிற இந்த திவாகர். அதில் என்னமோ காண்டாகி அப்படியே வெஞ்சன்ஸ்லேயே இருக்காங்க. நம்மளெல்லாம் கீழே பார்க்குறான், நம்மளை பாட வச்சுட்டான் பாட்டு அப்படிங்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு இன்டர்வியூலலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். யார்? இந்த பிரவீன்ராஜ். அந்த வன்மத்திலே இருந்திருப்பான் போல. டேய் அந்த மாதிரி நினைக்காதீங்கடா, அந்த மாதிரி நீங்களே நார்மலைஸ் பண்ணாதீங்க. 2026 இருந்துக்கிட்டு ஜாதி நான் மேலே கீழே அப்படின்னு கேம் உள்ள கொண்டாந்து விளாண்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எச்சையாக பண்ணாதீங்கடா. ரெண்டு இவனும் பண்ணுறாங்க. வாட்டர் மிலன் வந்து அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அந்த ஆளுக்கே வந்து என்னென்னா அந்த ஆள் ஒரு வேறு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், நார்மல் உலகத்திலே இல்லை அவன். அவன் வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் நினச்சிக்கிட்டு இருக்கான். இருக்கிறதுலே கொடூரமான காமெடியன் வந்து வாட்டர் மிலன் தான். அதுவே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் ஜாதி மேல் ஜாதியை பார்த்தாங்க கீழ் ஜாதியை பார்த்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் டேய் யாரா நீங்கள் லூசுங்களாடா நீங்கள். அதான் சொல்கிறேன்லங்க, பிரவீன்ராஜ் கேம் விளையாடுறான்னு சொல்கிறீங்களா, ஒரு மயிருக்கு லாய்க்கு கிடையாது, கேமே கிடையாது. அந்த ஆளே வேறு உலகத்தில் இருக்கான். அந்த ஆளை பிடிச்சிக்கிட்டு கீழே பார்த்தாரு, மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பார்த்தாருன்னு நினச்சிக்கிட்டு இவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வினோத்துக்கு கேம் சென்ஸே கிடையாதுங்க. பார்வு கமருதீன் அளவுக்குலாம் கேம் விளையாடுறதுக்கு ஆளே இல்லை. நான் ஏன் கமருதீனையும் சேர்த்துக்கிறேன்னா பார்வையே வந்து கட்டி போட்டு வச்சுருந்தான்ல, அதனால் சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? வாட்டர் மிலன் தான். வாட்டர் மிலன் கேம் வந்து எப்படின்னா ஃபேண்டசியில் இருப்பான். ஆனால் பிக் பாஸ் கேமை வந்து அவனை மாதிரி ஆட முடியாது, அனலைஸ் பண்ண முடியாது, எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்ருப்பான்.
பார்வையே ஒரு டைம்லாம் எக்ஸ்போஸ் பண்ண பார்த்தான், கமருவை எக்ஸ்போஸ் பண்ணுவான், எல்லாரையும் அடிப்பாப்புல. கனியிலேருந்து ஒவ்வொரு ஆளையும் அன்பு எங்கெல்லாம் அடித்து தும்சம் பண்ணதே வந்து கமருதீன் தான், கமருதீனுங்கிற திவாகர் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இவர் பாட்டெலாம் பாடுறாரு, வினோத் பாட்டெலாம் பாடி எல்லாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு சூப்பராக பொங்கல் கோலை போட்டி, அப்புறம் கயிறு இழுத்தல் போட்டி, அப்புறம் வந்து கலை நிகழ்ச்சிகள், அப்படிங்கிற மாதிரி பொங்கல் பொங்குறாங்க. அங்கேயுமே வாட்டர் மிலனை போட்டு கலாய்க்கிறாங்க. புரியுது? நம்ம மாடை பார்த்து கோலம் வரையணும் அப்படின்னோன்னா இவர் சொல்லிட்டாரு, காக்கா பார்த்துருக்கீங்களா, காக்கா இது அவர் தான் காக்கா அப்படிங்கிற மாதிரி வினோத்தை போட்டு பொழந்து விட்டாப்புல. நீ எரும மாடுன்ட்டான். அதாவது என்னென்னா பிரவீன்ராஜ் வந்து எரும மாடு, இவன் வந்து ஜண்டா ஜண்டா படத்தில் ஜண்டா அந்த மாதிரி, வினோத் வந்து காக்கா அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு பெரிய அப்படியே முத்திக்கிட்டு போயிட்டே இருக்குது, சண்டையாக போயிட்டு இருக்கு. எப்போ தான் திருந்துவாங்கன்னு தெரிலங்க. அப்புறம் வந்து டாஸ்க் வைக்கிறாங்க. ஒரு வழியாக டாஸ்க்கெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக பண்ணுறாங்க, ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அது ஒரு கிளாஷ் போயிட்டே இருக்காங்க. இன்றைக்கி எங்கன்னா வந்து திரும்ப திரும்ப வாட்டர் மிலன் டார்கெட் பண்ணுறது, எல்லாருமே வாட்டர் மிலன் டார்கெட் பண்ணுறாங்க, எச்சையாக பண்ணுறாங்க, கேவலமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்புறம் சாண்ட்ரா வந்து பிரஜைன்ட்டு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்க. என்னென்ன கூத்தடிக்குது பாருங்க. அதாவது இவங்க ஏன் மணி பாக்ஸ் எடுக்கலன்னு கேட்குறாரு பிரஜைன்னு. சொல்லுது திவ்யானால தான் எடுக்கலையா. என்னம்மா சொல்கிற நீ, நான் எடுக்கவே மாட்டேன், பிரஜைன் வந்தால் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி விட்டு அப்படியே பிளேட்டை மாற்றி வச்சுங்க. அதாவது சொன்னிச்சான், டாஸ்க் ஆடிட்டு வரும்போது காசை போடும்போது சொன்னிச்சான், நல்லவன் ஆட வந்து நாரவாயி திங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ பாட்டு பாடிருச்சான். அதனால அப்செட் ஆகி தான் நான் வந்து பணம் எடுக்கலை, திவ்யா தான் காரணம். அப்போ நேற்று கட்டி பிடிச்சதெல்லாம், நேற்று போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்க, எவ்வளோ கேவலமாக இருக்காங்க பாருங்க, அப்படியே நடிக்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா வியானா பக்கமே போக மாட்றாங்க. வியானாட்ட போனால் செருப்பொழிட்டு அடிப்பாவ. அதாவது வியானா வந்து ஏன் வந்து இந்த மாதிரி வந்து சொன்னா, நான் கேட்டே அவன் பிரச்சனை சொல்கிறான் பேப்பர் ரவுடி, நான் கேட்டே அவன் அவள்கிட்ட இந்த ஃபங்க்ஷனு செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சோன்னே அவள்கிட்ட நான் தனியாக வச்சு கிளாரிஃபை பண்ணிட்டு தான் போகணும். அவள்கிட்ட போனீங்கன்னா அவன் முடிச்சு விட்ருவா கேமராவில் வச்சு, அதனால போகாமல் பயந்துட்டு உட்காந்துருக்காங்க. என்னென்னா இப்போ சந்தேகப்பட்டான் தெரியுமா, சாண்ட்ரா சந்தேகப்பட்டால ரெண்டு பேருக்கும் என்ன உறவு இருக்குது, ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்காங்கன்னு சந்தேகப்பட்டால, அதை வந்து வந்து வியானா தான் சொன்னது. வந்து வியானா ரம்யாவெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது சொன்னது, இந்த மாதிரி உன்னை வந்து வெளியில் வந்து சந்தேகப்பட்டாங்க, நீயும் பிரஜைன்னு பழங்குறதை பற்றி சந்தேகப்பட்டாங்க அப்படின்னு எனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க அவங்க அப்படி இப்படின்னு திவ்யா தான் அப்போ தான் அதுக்கப்புறம் தான் கடுப்பாக ஆரம்பிச்சிச்சு. வன்மவாயி சாண்ட்ரா மேலே உச்சக்கட்ட கோவத்துக்கு போனதே போன வாரம் எப்படி இதை சொன்ன பிறகு தான் ரீஎன்ட்ரியில் வந்து சொன்னாங்க, உச்சக்கட்ட கோவத்துக்கே போயிடுச்சு. யார் திவ்யா இப்போ சொல்லுது, நான் அப்படி நினைப்பனா, நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை, தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொன்னதை எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள் அப்படிங்குது. என்னடா தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்? எப்பா சாமி, உண்மையிலேங்க வேர்ஷன் 2.0 நடிப்பு அறைக்கு 2.0வாக மாறிடுச்சு. அது சொல்லுது, நான் வந்து உன்னை ஊட்டியெல்லாம் விட்டுருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே கப்பில் டீலாம் குடிக்கிறதுக்கெலாம் விட்டுருக்கேன். இப்படியாப்பட்ட ஒரு திவ்யாவை உங்களையும் நான் சந்தேகமாக நான் பார்ப்பேனா, தப்பாக பார்ப்பேனா? சொல்லியிருக்கியே, பார்த்துருக்கியே, பாருக்கிட்ட உட்காந்து பேசும்போது இதுதான் சொல்லும். ரெண்டு பேரும் பழகுறது எனக்கு பிடிக்கல, எவ்வளோ கடுப்பு தெரியுமா எனக்கு. திவ்யா ஒரு தடவை கூட பேச போகும்போது கூட, அதாவது ஊர் பார்த்து சிரிச்சிடாத மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்னு கடுப்பாகி, ஏன் இப்போ கடுப்பாக சென்றா, அமைதியாக பேசுனா நான் பேச முடியாது, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்லாம் சொன்ன சேண்ட்ரா யார்? அதுவும் அதே நடிப்பு அரக்கி சேண்ட்ரா தானே. ஆஹா. அப்புறம் வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, அதுவும் இன்றைக்கெல்லாம் நமக்கு நம்ம மண்டை குழம்பிரும் போல. சேண்ட்ராவை கொஞ்சம் ஒரு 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 2 நாள் நம்ம சேண்ட்ரா கூட இருந்தோம்னு வச்சுங்க, நம்ம முடிஞ்சிடும், நம்ம கதை முடிஞ்சிடும். எப்படி தான் பிரச்சனை வாழ்ந்துட்டு இருக்கானே தெரிலங்க எனக்கு. பரிதாபம். ஏதோ 10 படம் வந்து புக் ஆயிருக்குங்கிறான், உண்மைதானா இல்லை பொய் சொல்கிறானா தெரியலங்க. பொங்கல் கொண்டாட்டம் பண்ணாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து வினோத்தோட கேரக்டர் வெளியே வருது, ட்ரூ கலர்ஸ் வெளியே வருது. வெளியில் போயிட்டு வந்த பிறகு பிரவீன் ராஜா ஆல்ரெடி எக்ஸ்போஸ் ஆகிட்டான். எந்த வீடியோ கீடியோ எதுலேயுமே வரல பாருங்கள் பிரவீன் ராஜெலாம். அப்புறம் என்ன கேம் ஆடிருப்பான் பாருங்கள். திவ்யா ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல்.